வணக்கம் நண்பர்களே. இன்றைய தினம் நாம் பார்க்கக்கூடிய பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரும் செல்வம் சேர்வதற்காக மகாலட்சுமி வழிபாடு, அதோட ரகசியத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அப்படி என்ன பெரும் செல்வம் சேரும் அப்படின்றத நீங்கள் கேட்கலாம். அது என்ன அப்படின்னா, ராகு பகவான் வந்து பெரும் செல்வத்துக்கு அதிபதி. ராகுவால் கொடுக்கறதுக்கு முடியாது, ஒரு கொடுத்தா யாராலையும் தடுக்கவும் முடியாது. அந்த அளவுக்கு தான் ராகு பகவான் வந்து கொடுக்க போகிறார். அது சுக்கிர பகவானோட நாளில் வர்றதுனால மிகவும் அதிகமாக பணவரத்து வந்து இருக்கும். அப்படின்றதுனால நாளைய தினம் பார்த்திங்க அப்படின்னா திருவாதிரை நட்சத்திரம், திருவாதிரை, சுவாதி, சதயம் மூன்று நட்சத்திரங்களுமே ராகு பகவானுக்கு உரித்தமான நட்சத்திரங்கள். நாளைய தினம் திருவாதிரை நட்சத்திரமும் வெள்ளிக்கிழமையும் இணைந்து வருவதனால் அதி விசேஷமான நாள். அந்த நாளில் நம்ம மகாலட்சுமியை பூஜை பண்ணுனா நிச்சயமாக நமக்கு அதீதமான ஐஸ்வர்யங்கள் கிடைக்குங்கிறது நம்பிக்கை. அது என்னங்கிறத இப்போ பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ஸ்ரீ ருத்ரா அருள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களோட ஒரு படி ஏற்றம், இந்த பூஜையை செய்து ஒரு படி ஏற்றம் அடைந்தால் அதோட புண்ணிய பலன் வந்து உங்களுக்கு நிச்சயமாக வந்து சேரும். உங்களுக்கு இல்லைனாலும் உங்களுடைய சந்ததிக்கு கட்டாயமாக வந்து சேரும். இன்றைக்கி நம்ம அந்த பதிவு என்னன்றதை பார்த்துருவோம். செல்வங்களை வாரி வாரி கொடுக்கக்கூடிய மகாலட்சுமி தேவியை சுக்கிரவாரத்தில் பூஜித்தல் அதிவிசேஷம். அதிலும் இந்த ராகு பகவானுக்கு உரித்தமான நாட்களில் வரும் பொழுது பூஜிப்பது நமக்கு இருக்கக்கூடிய செய்வினை, புள்ளி சூன்யங்கள் இதெல்லாம் தீர்க்கக்கூடிய ஒரே ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த ராகு பகவான் தான். இவர் தீர்த்துட்டால் மட்டும்தான் அந்த மகாலட்சுமியோட கிருபா கடாட்சம் வந்து நமக்கு கிடைக்கும். அதனால் நாளைய தினம் திருவாதிரை நட்சத்திரம் வெள்ளிக்கிழமையும் இணைந்து வருவதனால் நமக்கு தெரிந்த, அதாவது வேறு யார் என்ன சொன்னாலும் அதை கேட்காதீங்க. உங்களுக்கு என்ன மகாலட்சுமிக்கு பூஜை பண்ண தெரியுமோ அந்த பூஜை முறைகளை கண்டினியூ பண்ணிகிட்டே இருங்க. அது போக நம்ம வீட்டில் காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு ஏ எட்டு டு ஒன்பது இந்த சுக்கிர ஓரைகளில் தன பிராப்தி ஏற்படுத்தக்கூடிய சில பொருட்கள், மங்கள பொருட்களை வந்து வாங்கிட்டு வந்து வீட்டில் வைங்க. கல் உப்பு, மஞ்சள் தூள் இதெல்லாம் வாங்கிட்டு வந்து வைக்கலாம். இன்னும் உங்களுக்கு தேவை ஏற்பட்டால் தங்கம் வாங்கலாம். தங்கம் இருக்கிற விலைக்கு இப்போதைக்கு வாங்குவதற்கு வாய்ப்புகள் வந்து கம்மி தான். அட்லீஸ்ட் வெள்ளியாவது வாங்கிட்டு வந்து வைங்க, உங்களுக்கு அது நிச்சயமாக சேரும். எதுவுமே வாங்க முடியலை அப்படின்னாலும் வெறும் பத்து ரூபாய்க்கு மஞ்சள் தூள் பாக்கெட் வாங்கிட்டு வந்து வைங்க. இல்லை விரலி ம வாங்கிட்டு வந்து வைங்க. வெற்றிலை பாக்கு தாம்பூலம் கட்டாயமாக நம்ம வீட்டில் வாங்கி வைங்க. அந்த சுக்கிர ஓரையில் அதுவே நமக்கு ஒரு செல்வ செழிப்பை கொடுக்க ஆரம்பிக்கும். இதெல்லாம் செஞ்சுட்டு இந்த ராகு பகவானுக்கு உரித்தமான பரிகாரங்கள் செய்வோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்லுப்பை ஒரு சிவப்பு துணியில் கட்டி அதில் பதினோரு ரூபாய் வைத்து வசம்பு கூட வச்சுக்கோங்க. நம்ம வீட்டோட ஈசான மூலையில் நல்லா மகாலட்சுமியை நல்லா பிரார்த்தனை பண்ணணும். இதெல்லாமே இந்த சுக்கிர ஓரையில் செய்கிறது ரொம்ப விசேஷம். நாளைக்கு செய்கிறதே ரொம்ப விசேஷம்தான். இருந்தாலும் சுக்கிர ஓரையில் இன்னும் செய்யும்போது கூடுதல் பலன் அதிகமாக கிடைக்கும். நம்ம வீட்டோட ஈசான மூலையில் கட்டணும். அது எப்படிங்கிறத பார்ப்போம். இப்போது காலையில் ஆறு டு ஏழு கல்லுப்பு பாக்கெட் வாங்குறீங்க அப்படின்னா அந்த டைமே உங்களால் செய்ய முடியும் அப்படின்னா, ஆனால் காலையில் எழுந்திரிச்சி குளித்து சுத்தபத்தமாக இந்த விஷயங்கள்லாம் செய்யணும். அதை செய்ய முடியாத பட்சத்தில் மதியம் ஒன்று டு ரெண்டு சுக்கிர ஓரை இருக்குது, அதில் கூட செய்யலாம் தாராளமாக. ஆனால் சுத்தபத்தமாக இருந்து பழைய ஆடைகளை உடுத்தாமல், ஏன்னா மகாலட்சுமிக்கு வந்து இந்த அழுக்குங்கிற சம்மந்தப்பட்டதை பிடிக்காது. பழைய ஆடைகளை உடுத்தாமல் நல்லா துவைச்சி நீட்டாக அயன் பண்ணியிருக்கிறது, இல்லை துவைச்சி இருக்கிற புது துணிகளை நம்ம உடுத்திட்டு நல்லா பெண்களாக இருந்தால் நல்லா தலை சீவி பொட்டு வச்சு ஒரு அமங்கலத்தன்மை இல்லாமல் சுமங்கலித்தன்மையாக இருந்து பூஜை செய்யணும். அமங்கலியாகவே இருந்தாலும் சுமங்கலியாகவே இருந்தாலும் குளித்து முடித்து விட்டு நம் கஷ்டங்கள் தீர வேண்டும் என்று பூஜை செய்ய வேண்டும். மகாலட்சுமி குறித்த அஷ்டகம் சொல்லணும். ஒரு சிவப்பு துணியை எடுத்து விரிச்சிட்டு அதில் ஒரு அஞ்சு கை உப்பு உங்கள் கையினால் உங்கள் கையில் வலது கை பிடியில் எவ்வளவு உப்பு எடுக்க முடியுமோ அஞ்சு பிடி உப்பு அதில் போட்டுட்டு அதில் ஒரு பதினோரு ரூபாய் காயின் போடணும். காயின் போட்டுட்டு வசம்பு கூட கொஞ்சம் போட்டு வச்சுட்டு மஞ்சள் குங்குமம் அதில் லேசாக மஞ்சள் பொடியும் குங்குமமும் போட்டு மகாலட்சுமிக்குரிய அஷ்டகம் சொல்லலாம், அல்லது மகாலட்சுமிக்குரிய போற்றி சொல்லலாம், அல்லது உங்களுக்கு மகாலட்சுமிக்கு உண்டான மந்திரங்கள் ஏதாவது தெரிஞ்சால் அதை ஒரு பதினோரு முறை அல்லது இருபத்தோரு முறை சொல்லிட்டு மகாலட்சுமி நல்லா பிரார்த்தனை பண்ணிவிட்டு உங்களுடைய ஈசான உங்கள் வீட்டின் ஈசான மூலையில் அதை ஒரு மூட்டை போன்று கட்டி நமது வீட்டின் ஈசான மூலையில் கட்டி வைக்க சந்தனம் குங்குமம் வைத்து சாம்பிராணி தூபம் இட்டு வர அன்று முதல் உங்கள் இல்லத்தில் இருக்கக்கூடிய தரித்திரிய நிலைகள் மாறி செல்வ செழிப்பானது அதீதமாக வர ஆரம்பிக்கும். அதற்கு நிகழ்ச்சியானது எப்படி நடக்கும் அப்படின்னா, உங்கள் வீட்டுக்கு யாராவது ஒரு சுமங்கலி ஏதாவது ஒரு சு மங்கள பொருள் கொண்டு வருவாங்க. இல்லை அப்படின்னா ஏதாவது ஒரு மங்க மங்கள பொருள் வரும். ஒரு பத்திரிக்கையே வருது அப்படின்னாலுமே அது ஒரு மங்கள பொருள் தான். ஏன் அப்படின்னா அது திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயம். ஏதோ ஒரு ரூபத்தில் ஒரு அறிகுறியானது நிச்சயமாக உங்களுக்கு அது தென்படும். அதே போல் நாளைக்கு கருடாழ்வாரை வானிலை பறக்கிறத நீங்கள் பார்த்தாலும் உங்களுக்கு செல்வ செழிப்பு வந்து நிச்சயமாக கிடைக்கும். அல்லது ஆந்தையை பார்த்தீங்கனாலும் செல்வ செழிப்பு நிச்சயமாக கிடைக்கும். அல்லது கோபூஜை பசுமாட்டிற்கு உங்களால் முடிந்த அளவுக்கு ஏதேனும் தானம் பண்ணினாலும் உங்களுக்கு செல்வங்கள் வந்து சேரும். ஏன் அப்படின்னா ராகு பகவான் குறித்தான நட்சத்திரம் சுக்கிர நாளில் வருது. இதை பயன்படுத்தி இந்த செல்வ வளங்களை வந்து பெருக்கிக்கோங்க. கஷ்ட நிலைகள்லேருந்து மாறி நாமும் புண்ணிய பலனடையலாம். வீட்டில் இருக்கக்கூடிய தரித்திரத்தை விரட்டி நல்ல முறையில் பூஜை பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.